நாகப்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து அதே பகுதியைச் சேர்ந்த ஆத்மநாதன், சிவனேச செல்வம், இவரது சகோதரர் காலாத்திநாதன் ஆகிய மூவரும் மீன்பிடிக்க சென்றனர். நாகை துறைமுகத்திற்கு கிழக்கே இரண்டு கடல் மைல் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக கீச்சாங்குப்பத்தைச் சேர்ந்த கோகிலா என்பவருக்கு சொந்தமான விசைப்படகு ஆத்மநாதன் கடலில் விரித்து வைத்திருந்த ஃபைபர் படகு வலைகளை அறுத்துச் சென்றது. இதை இவர்கள் எதிர்த்து கேட்டதால் விசைப்படகில் இருந்தவர்கள் கோபமடைந்து ஃபைபர் படகின் மீது விசைப்படகை மோதினர். இதனால் ஃபைபர் படகு கவிழ்ந்தது. இதில் ஃபைபர் படகில் இருந்த மூன்று பேரும் கடல் நீரில் விழுந்தனர். கவிழ்ந்த படகை பிடித்துக் கொண்டு நீந்திய நிலையிலும் விடாது விசைப்படகில் இருந்தவர்கள் ஆயுதங்களால் தாக்கியதில் ஆத்மநாதன் என்பவருக்கு இடது கண் அருகில் மற்றும் வலது கையில் காயம் ஏற்பட்டது. கடலில் உயிருக்கு போராடியவரை அவ்வழியே வந்த நம்பியார் நகரைச் சேர்ந்த மீனவர்கள் தங்கள் படகில் ஏற்றி நாகை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். இதில் சிவனேச செல்வம் உயிரிழந்துள்ளார். ஆத்மநாதன் சிகிச்சை பெற்று வருகிறார். காலாத்திநாதன் என்பவரை தேடி வருகின்றனர். தொடர்ந்து இரண்டு கிராமத்திலும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். லாகில் இரு மீனவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் இரண்டு பேர் உயிரிழந்த சம்பவம் மீனவ கிராமங்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.